இப்போ நவபாஷாணத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறது லிங்கெல்லாம் பார்த்துருக்கோம், கௌரி பார்த்துருக்கோம். இது வந்து பூர பாஷாணம். நம்ம வந்து இது நல்லா உங்களுக்கு பளிங்கு போல் உருகி கட்டியிருக்கு பாருங்கள். பூரம் வந்து கிளியராக தெரியுதுங்களா? இதுவும் நம்ம நவபாஷாண சிலைக்கு பக்குவப்படுத்தியிருக்கோம். பூரண கட்டு கிடையாது, முதல் படம் தான் போட்டிருக்கோம். இதே சேம் தான். இதை உரைக்கலாம். உரைச்சிங்கனாக்கா நல்லா அந்த ஸ்டோன் எப்படி உரையுதோ அதே போல் தான் உரையும். நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு பாஷாணத்தை உரைச்சி காட்டியிருக்கோம், லிங்கத்தையும் உரைச்சி காட்டியிருக்கோம். இந்த பாருங்கள், பேனாவில் எழுதுகிற மாதிரி பென்சில் எழுதுகிற மாதிரி எழுதுகிற மாதிரி உருது பாருங்கள். அந்தளவுக்கு தேயும், நொறுங்காது. நல்லா தேய்ச்சி அந்த இடம் வந்து சைனிங் ஆகும். பூரா வந்து உரையுமே தவிர நம்ம தரையில் உரைச்சா கரெக்டாக வரலன்னா உரையும். இந்த பேப்பரில் டிஷ் பேப்பரில் உரைச்சி காட்டுறேன் எப்படி தேயுது பாருங்கள். இது போல் இதுவும் உரைக்கலாம். உரைச்சிட்டா அந்த இடத்துல வந்து நம்ம பளிங்கு போல் தெரியும், பளபளப்பாக தெரியும். எடுத்துக்காட்டுக்கு ஏதாவது ஒரு ம ஒரு இடத்துல தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக தேஞ்ச உடனே அந்த இடம் வந்து கண்ணாடி போல் மின்னும். பூரா வந்து நம்ம ஒரே செது செதில் தான் கொட்டும். உருகி கட்டினா மட்டும்தான் அது நம்மளுக்கு வந்து அந்த இது பாருங்கள் எப்படி உறைஞ்சிருக்கும், அதோட பளபளப்பு உங்களுக்கு பாருங்கள், ஸ்டோன் போல் மாறி இருக்குது பாருங்கள். கிட்ட நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். எல்லாமே அந்த கண்ணாடி போல் உறைஞ்சிருக்கு. சைனிங் தெரியுது பாருங்கள். இன்னொருத்தர் கூட தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். புதுல கொட்டாது, பூரா உங்களுக்கே தெரியும். சைடில் உடைச்சாலே உடையும். இது கத்தியில் சொரனா கூட அதே தான், அந்த ஹார்ட்னஸ் இருக்கும். நல்ல ஒரு திக்கானதாக இருக்கும். இதே நம்ம முறையாக வந்து பூரத்தை சுத்தி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பாஷாண சுத்திகள் போட்டிருக்கோம். இதை வந்து முறைப்படி வந்து மிளகு கஷாயத்தில் வந்து வெத்தலையெல்லாம் சேர்த்து கஷாயம் எடுத்து தோலாந்திரமாக கொட்டி எரித்து புடம் போட்டு எடுத்திருக்கோம். இதுவும் முதல் புடம் தான் நம்ம நவபாஷாண சிலைக்கு வந்து பக்குவப்படுத்தியிருக்கோம். இந்த பூரத்தையும் நம்ம வந்து மெல்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பூரம் வந்து அதே சேம் தான், புகையிற தன்மை இருக்கும், உருகிற தன்மை இருக்கும், புகஞ்சி ஓடும். இதை கொஞ்சம் எடுத்தோடனே சுத்தமாக புகஞ்சி பக்குவம் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப ஹார்ட்னஸாகவும் இருக்கும். நம்ம கல்லில் அதே தான் பூரத்தை இந்த நம்ம தரையில் உரசி காட்டுறோம் பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்த உரத்தினா கூட அந்த அளவுக்கு இது பாருங்கள் தேயுமே தவிர நம்மளுக்கு அந்த உதிர உதிராக கொட்டாது. எல்லாம் கையில் உடச்சா பூரம் ஓடும் தெரியுமா, அது போல் ஓடாது. சைனிங் அப்படியே கல் போல் தான் எப்படி இருக்குது பாருங்கள். சவுண்ட் அந்த கல்லோட ஸ்டோன் தான் தேய்ச்சாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். பூரம் நம்ம கையில் உடச்சாலும் நுணுக்குனாலும் நுணுங்கிடும். இந்த மேல் வந்து உங்களுக்கு தெரியும் பூரம் எப்படி இருக்குன்னுட்டு. அது போல் இல்லாமல் இது முதல் பொறுத்திருக்கு. ரெண்டாவது புடம் போட போட வந்து உருகும், நல்லா உருகி இன்னும் பாறை போல் ஆகும். இப்போ இது புகையை தான் பார்க்கலாம். இதையும் வந்து நம்ம ஃபயர் பண்ணி பூரம் தானான்னு செக் பண்ணி காட்டுறேன். இந்த பூரத்தை வந்து நம்ம கொஞ்சோண்டு அதே போல் கத்தியில் சுரண்டி நம்ம மெல்ட் பண்ணி காட்ட போகிறோம். இது கத்தியில் வந்து சுரண்ட மூலம் சுரண்டினா செதில் செதிலாக தான் வருது. கொஞ்சம் உடச்சி வைக்க போகிறோம். ஏன்னா சீவனா வந்து உடைய மாட்டேங்குது, அப்படியே செதில் செதிலாக நைட்டு வருது. கொஞ்சம் சுரண்டி தான் எடுக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு ஹார்டாக கட்டி போயிருக்கு.
சொரன்னா நம்ம பூரா நொறுங்குற மாதிரி நொறுங்கலை, கல் போல் தான் இருக்குது. எந்த அளவுக்கு பளபளப்பாக எடுத்து பாருங்கள். இதை வந்து எப்படியாவது ஒரு பக்கத்தில் வந்து கத்தி வச்சு உடச்சி தான் எடுக்கணும். ஏதாவது ஒரு முனையில் தரையில் வச்சு உடச்சிடலாம். தட்டினா கூட உடையில பாருங்கள், நல்லா கல் போல் தான் நொறுங்கி போதே தவிர நம்ம அந்த பூரம் உடையிற மாதிரி உடையல, அது மேலே உடைய மாட்டேங்குது. நொறுங்கி மாவாக தான் போதே தவிர சும்மா கொஞ்சம் சாம்பிளுக்கு எடுத்து பார்ப்போம். ஏன்னா கத்தியில் சுரண்டாலே வந்து நம்ம கல் மேலே போயிட்டு போகிற மாதிரி தான் போகுது. பாருங்கள், சுரண்டி காட்டும் பாருங்கள். எந்த அளவுக்கு ஆடின சார் கத்தி போட்டு அறுத்தாலுமே இது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது தவிர உடைய மாட்டேங்குது. பார்த்தீங்களா, சுத்தமாக வந்து அது வழ வழன்னு வைக்கணும் வருது. இப்போ இது உண்மையான பூரமான்றது புகையுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதே சேம் ஆய்வு தான், புகையை வச்சு பார்க்க போகிறோம். கொஞ்சம் தான் எடுத்துருக்கோம், இது நம்ம உடச்சி எடுக்க முடியல, ஒரே கட்டியாக இருக்கிறதால அப்படியே கொஞ்சம் மட்டும் சாம்பிள் எடுத்து நம்ம சாம்பிளுக்காக காட்டியிருக்கோம். தரையில் இருக்க அந்த தூளும் எடுத்து போட்டு சுத்தமாக தழுக்கு இல்லாமல் புகையுதான்னு செக் பண்ணிக்கலாம். இது வந்து பூர பாஷாணம், பூரண கட்டு கிடையாது. நம்ம ஒரு புடம் போட்டுருக்கோம், கால் கட்டுன்னு கூட வச்சுக்கலாம். இதை இதையும் நம்ம ஃபயர் பண்ணலாம். புகஞ்சு ஓடுது பாருங்கள், தெரியுதுங்களா? புகை புகையாக ஓடுது பாருங்கள். நம்ம தூளாக இருக்கிறதால கிட்ட கண் அடித்தா ப பறந்து லாங்கிலேயே காட்டுறோம். சுத்தமாக அந்த கிட்ட கொண்டு இப்போ ஃபுல்லாக பெரியுது பாருங்கள். கண்ணுக்கு வந்து போக போகுதுங்களா? வச்ச பாஷாணம் எல்லாமே சுத்தமாக காணாமல் போயிடுது பாருங்கள், எரிஞ்சு உருகி சுத்தமாக போகுது. லைட்டாக இருந்தால் நூல் புகை தெரியுது பாருங்கள். நமக்கு செல்லில் அந்த அளவுக்கு பார்க்க தெரியல, அங்கங்கே ஒவ்வொரு துளியாக இருந்தால் கூட அந்த புகை போயிடுதே தெரியும். இப்போ சுத்தமாக அந்த வச்ச இடத்துல எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. இதுவும் பூரம் தான், கன்ஃபார்ம்டாக வந்து பூரன்றது நம்ம நேரடியாக காட்டிட்டோம். இது போல் வந்து இன்னும் மீதி இருக்க பாஷணங்கள் ஒன்று ஒன்றா கட்டுப்படுத்தி நம்ம சிலை செய்யறதுக்காக பக்குவப்படுத்தி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா நம்ம வெளிப்படுத்துகிறோம். முறைகள் வந்து பின்னொரு காலத்தில் ஒளிவு முறை இல்லாமல் நேரடியாக போட்டு காட்டுறோம். ஏன்னா ஒரு முறையை சொன்னால் அதை வந்து முழுமையாக சொல்லணும். இது எல்லாமே ஆய்வில் இருக்கிறதால நம்ம ஒன்றும் வெளிப்படுத்தலை. முறையாக இருக்க சொல்ல வந்து நம்ம சக்ஸஸ் ஆனோன்னா வெளிப்படுத்துகிறோம். ஏன்னா செய்து உங்களுக்கும் பொருள் வேஸ்ட் ஆகக்கூடாது. நம்ம அரைக்குறையாக ஒரு புக்கை பார்த்துட்டு ஒரு முறையை போட்டு நீங்களும் அதை ஆய்வு பண்ணி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க கைப்பக்கம் வரலன்னு. யார் செய்தாலும் ஒரு முறை வரன்றப்போ அந்த முறை வரணும். அது போல் வந்து கரெக்டாக வர மாதிரி இருந்தால் நான் வெளிப்படுத்துகிறேன். இது எல்லாமே ஆய்வில் இருக்குது. நவபாஷாண சிலைக்கு பூரணமாக முடிஞ்ச உடனே நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். இப்போ அடுத்தது வந்து ரசம் ஒன்று ஒன்று எப்படி மீதி வீரம் கந்தகம் தாளகத்தை எல்லாமே வந்து பக்குவப்படுத்தி ஒன்று நம்ம நேரடியாக காட்டுறோம். ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.